ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு thulam க்கு வந்து அட் ஐஎம் thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா thulam க்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் mesham, அட் ஐஎம் rishabam, அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வில சிறந்த செல்வத்தை நீங்கள் அடைய முடியும், சிறந்த மகிழ்ச்சியை நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியுங்க. அது என்ன ரெண்டு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு சிம்பிளான விஷயங்கள் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மன உறுதி இருந்தால் தான் இதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளும் வாழ்வுக்கு உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் கரிநாள் தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியான சுக்கிர பகவான் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல உச்சம் பெற்று காணப்படுகிறாருங்க.
மேலும் பதினொன்று கூடிய குரு பகவானும் அங்கு ஒன்றிணைந்து இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது உடல் வலிமை மற்றும் மனல் வலிமை ஆகியவை சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நிம்மதி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிதானமாக அனைத்து காரியங்களிலும் ஈடுபடுவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். எனவே கடைபிடிங்கள் நிதானத்தை, உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல நிம்மதி கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. எந்த குறைபாடுகளும் இருக்காது. குடும்ப உறுப்பினர்கள் எல்லார்ட்டையும் இன்னைக்கு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. வியாபாரம் அல்ல சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடி வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. எனவே திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களது இல்லத்தில் விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பேச்சுவார்த்தைகள், திருமண ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக்கோங்க. அலுவலக பணியில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் குறித்த சில தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சிறுதூர பயணங்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அது நீங்கி விடுங்க. இன்றைய தினம் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் அந்த செலவுகள் மூலமாக நெருக்கடி ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். இன்றைய தினம் வியா பணி நிமித்தமாக உங்களது வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கை கொடுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வம்பு வழக்குகள் ஏதாவது அது சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அலைச்சல்கள் உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ் நிலுவையில் இருந்தால் அது மூலமாக இருக்கு. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. மற்றவருடைய கருத்துக்களை நீங்கள் இன்றைய தினம் தவறாக வெளியிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. முழுசா தெரியாம எந்த விஷயத்தையும் யார் மேலேயும் நீங்க வந்து குற்றம் குறை கண்டுபிடித்து பழி போடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் நீங்க விளையாட்டுல கண்டிப்பாக அதிக நேரத்தை செலவிடலாம். அதன் மூலமாக ஆரோக்கியம் மேம்படுங்க, மன நிம்மதி பெருகும். உறவினர்கள் மாலை நேரத்தில் வந்து உங்களுக்கு இன்றைய தினத்தை சிறப்பாக மாற்றி தரக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை அமைத்து தருவாங்க. மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நிதானமாக செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் உங்களது காதல் வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களை இப்போ எடுக்க வேண்டாம். இப்பொழுது காதல் வாழ்க்கையில அமைதி மற்றும் கண்டிப்பாக நல்ல ஒரு சகிப்புத்தன்மை வேண்டும் நண்பர்களே. கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியம். வார்த்தைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர், திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையானவர் கொஞ்சம் மாலை நேரத்துல மன வேதனையுடன் காணப்படுவார். எனவே அவருடைய குறைகளை கேட்டு நீங்கள் கண்டிப்பாக காது கொடுத்து கேட்க வேண்டியது அவசியம். அப்படி கேட்டு அதை உங்களால் முடிந்த அளவுக்கு நிறைவேற்றி வைத்து தேவையான ஆறுதலை செலுத்த வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாளைக்குன்னு சொல்லிட்டு உங்க வேலைகளை எதையுமே ஒத்தி வைக்க கூடாது. அப்படி ஒத்தி வச்சீங்கன்னா உங்களால் அந்த வேலைகளை ஒருபோதும் முடிக்க முடியாது. ஸோ இன்றைய வேலை இன்றைய நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் அல்லது உத்தியோக பணிகளில் உங்க இமேஜை கெடுக்கக்கூடிய வகையில் சில பேர் நடந்துக்குவாங்க. எனவே கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு அது குறித்து நீங்கள் செயல்படலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக ரோஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. இன்றைய தினம் அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் நிதானித்து யோசித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. பயணங்கள் மூலமாக உங்கள் மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. சிந்தித்து செயல்படுங்கள். வெற்றிகரமான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். உங்களுக்கு பெனிஃபிட், எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு பெரும்பாலான முயற்சிகள் வெற்றிகளை தருங்கிறதுனால உங்களுக்கு தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதிலும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக உங்களது இன்கம் வரக்கூடிய சோர்ஸ்ல நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. பணமாக இல்லாவிட்டாலும் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழல் ஏற்படுங்க. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பஞ்சாயத்துக்கள், வம்பு வழக்குகள்ல இப்பொழுது உங்களுக்கு அதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் முயற்சிகள் உங்களுக்கு தகுந்த முயற்சிகளை எல்லாத்திலையும் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களது இன்கம் தர சோர்ஸ் வந்து மிகச்சிறப்பாக மேம்படுங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மற்றவங்களை பற்றிய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் வந்து நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. ரொம்ப அதிகமாக கேலி கிண்டல் செஞ்சிடாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். ஆனால் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. நல்ல உளம்பூர்வமான ஒத்துழைப்பு உங்களுக்கு உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலமாக கிடைக்குங்கிறதுனால சந்தோஷமான நிம்மதியான ஒரு நாளாக உங்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமாக அமையும் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.